லைவ் அப்டேட்டு இப்போ ஒரு ஆடியோ வந்து ப்ளே பண்ணுறேன். இந்த ஆடியோ ப்ளே பண்ணால் உடனே வந்து நான் Soundharya செம்பு, Soundharyaவுக்கு வந்து செம்பு அடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் திட்டலாம். ஆனால் இதான் வந்து உண்மை. இந்த சண்டையில் வந்து முழுக்க முழுக்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து படம் போட்டு காமிச்சிட்டாரு. முழுக்க முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தப்பு பூரா ஜாக்லினோடது, இதில் வந்து மாட்டிக்கிட்ட Soundharya அப்படிங்கிறதா உண்மை. அதனால அவர் Soundharya மேலே என்ன சார்ஜ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு, நீ வந்து அந்த சண்டையில் அவங்க அப்பா வீடான்னு கேட்டது வந்து அதை ட்விஸ்ட் பண்ணி அப்படி அவ்வளோ தூரம் சண்டை போட்டது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்கிறாரு. அதை வந்து திருப்பி திருப்பி ஜாக்லின் என்ன பண்ணுது அப்படின்னா Soundharya வந்து தப்பு பண்ணல, நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ Soundharya சொல்கிறாங்க என்னென்னா, நான் தான் வந்து தப்பு பண்ணிட்டேன், உன் பிரச்சனைக்கு உள்ளே வந்துட்டேன், அவங்க வாயாலே சொல்கிறாங்க. அந்த வீடியோ கேளுங்க.
சொன்னதோட ரிஃப்ளெக்ஷன் தான் அவ.
சரி,
அவ சொன்னதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இவ. இவ சொன்ன ரிஃப்ளெக்ஷன் மட்டும் உனக்கு தப்பா இருக்குன்றது எனக்கு
என்னங்கிறதா எங்க கேள்வி. இப்ப நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
அவன் சொன்னதுக்கு நான் தான் ரியாக்ட் பண்ணேன்.
நாங்க போகணுமா?
ஓ, நான் ரியாக்டே
கேட்டிங்களா? நான் தான் இப்போ கேளுங்க.
பண்ணலையான்னு கேக்குறேன்.
இல்ல மச்சான், அவன் உன்னை சொன்னதுக்கு நான் ரியாக்ட் பண்ணேன்றேன்.
சரி, அது அவன் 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 ஏ,
அவன் சொல்றது தானே.
என் பாயிண்ட் ஆஃப் வியூல.
அது எப்படி?
முடிஞ்சா Soundharya இங்கே என்ன சொல்கிறாங்க, நான் தான் ரியாக்ட் பண்ணிட்டேன், உடனே அவள் வந்து உடனே சொன்னதுக்கு நான் ரியாக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி உண்மையை வந்து ஒத்துக்கிறாங்க. ஆனாலும் ஜாக்லின் என்ன ஒத்துக்க மாட்டேங்குது. இந்த தண்டனையாவது வந்து Soundharya வாங்கிறது, ஏன்னா ஜெயிலுக்கு போகிறது யார் அப்படிங்கிற பேச்சில் வந்து முத்துக்குமரன் சொல்லிடுறாரு தன்னுடைய ஒப்பீனியனில். இங்கே ஒரு ஆள் வந்து பொம்மையை உடச்சிருக்கு, ஒரு ஆள் வந்து பேண்டை கிழிச்சிருக்கு, ஒரு ஆள் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தர்சிகா வந்து அடிக்க போயிருக்கு. அது உங்கள் அப்பா வீடு அப்படிங்கிறத பெருசாக ட்விஸ்ட் பண்ணி நீ உனக்கும் ஜாக்லினுக்கும் தர்சிகா சண்டையில் உள்ளே வந்து தப்பு, அதனால் இருக்கிறதுலே வந்து தகுதி இல்லாத ஆள் வந்து ஜெயிலுக்கு அனுப்பணும் Soundharyaன்னு சொல்கிறாப்புல. அது ஒரு கரெக்டான பாயிண்ட். அந்த பாயிண்ட்டை சவுண்டு ஏற்றுக்குது, ஆமாம் என்னோட தப்புன்னு. ஆனால் இந்த இடத்துல ஜாக்லின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களே பார்த்துங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.